Tube Tamil வணக்கம். தைவான் தீவை கைப்பற்றுவது போன்ற ஒரு பயிற்சி நடவடிக்கையை திடீரென சீனா ஆரம்பித்திருக்கின்றது. இந்த பயிற்சி நடவடிக்கையானது தங்களுடைய நாட்டை கைப்பற்றுகின்ற ஒரு செயலுக்கு இணையானது என்று தைவான் நாட்டினுடைய அதிபர் தெரிவித்திருக்கின்றார். சீனாவில் இந்த பயிற்சி இப்பொழுது மிகப்பெரிய அளவில் பேசுபொருளாக மாறியிருக்கின்றது. அமெரிக்க அதிபர் இன்று இரவு ஐரோப்பிய நேரம் பத்து மணிக்கு அமெரிக்க சுதந்திர தினத்தில் தன்னுடைய புதிய வரி கொள்கையை அறிவித்து உலகத்தை திசை திருப்ப போகின்றார் என்று பேசிக் கொண்டிருக்கும் வேளையில் அதைவிட மிக முக்கியமான திசை திருப்பலை சீனா செய்திருக்கின்றது. அமெரிக்க அதிபரினுடைய வரி சீனாவை தாக்காத வகையில் பிரேசிலில் இருந்து பெருந்தொகையான சோயா தானியங்களையும் கூடவே இறைச்சி மற்றும் கோதுமை போன்றவற்றையும் இறக்குமதி செய்வதற்கு அவசரமான ஒப்பந்தத்தை போட்டிருக்கின்றது. எனவே அமெரிக்க பொருட்கள் சீனாவிற்கு அதிக விலையில் வர முடியாத தடையையும் உடனடியாக போட்டிருக்கின்றது. இப்பொழுது தைவானை சுற்றி நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற பயிற்சி சீனாவில் பெரும் அரச ஊடகங்களில் எல்லாம் இணையவழி, ரேடியோ, இசை, திரைப்படம், தெருவில் இருக்கும் போஸ்டல்கள், மேலும் பெரும் கடை தொகுதிகளில் இப்பொழுது சீன ராணுவம் என்ன செய்து கொண்டிருக்கின்றது என்பதெல்லாம் ஒளிப்படங்களாக காட்டப்பட்டு கொண்டிருக்கின்றன. பழைய கம்யூனிஸ்ட் பாணியிலே இந்த சம்பவங்கள் அரங்கேறிக் கொண்டிருக்கின்றன. பேய்களை அடக்குங்கள், பேய் இருள்களை வெல்லுங்கள் என்று கூறி இந்த பயிற்சி ஆரம்பித்திருக்கின்றது. திடீரென இது திசை மாறி தைவானுக்குள் பாய்ந்தாலும் அந்த தீவை கைப்பற்றினாலும் இந்த நேரம் யாரும் தடுக்கவும் இல்லாத ஒரு பொழுதாகவும் அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் இந்த விவகாரங்களை மறந்த நிலையில் இருக்கின்ற ஒரு சூழலில் இப்படியான ஒரு விவகாரம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. மேலும் சீனாவினுடைய ஊடகங்கள் தைவான் ஆளும் அரசு மோசமான பிரிவினைவாதிகள் என்றும் எதிரிகள் என்றும் கூறியிருக்கின்றது. தைவானுக்கு சுதந்திரம் என்ற பேச்சுக்கு இடமே இல்லை, சமரசம் இல்லாத எச்சரிக்கை என்றும் சீன ஊடகங்கள் எழுதுகின்றன. சீன ஆய்வாளர்கள் கருத்துரைக்கின்ற பொழுது இதில் இரண்டு விடயங்கள் இருப்பதாக கூறுகின்றார்கள். ஒன்று, நான்கு விதமான படை பிரிவுகளும் ஒன்றாக இணைந்து எப்படி தைவானை கைப்பற்றுவது என்கின்ற அசுரவேக பயிற்சிகள் இப்பொழுது நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. இவை நாளும் ஒன்றாக இணையுமாக இருந்தால் தைவானினால் எதுவும் செய்ய முடியாத ஒரு சூழல் வரும். இரண்டாவது, குறுகிய எச்சரிக்கையில் படைகள் அனைத்தும் ஒன்றாக திரண்டு எப்படி தைவான் மீது பாய்வது என்பதற்கான ஒரு கடைசி கட்ட பயிற்சி போல இது இருப்பதாக கூறுகின்றார்கள். தைவான் அதிபர் பெரும் எச்சரிக்கையை விடுத்திருக்கின்றார். சீனா இது போன்ற பயிற்சிகளை இதற்கு முன்னர் செய்யவில்லை.
மிக ஆக்ரோஷமான பயிற்சிகளாக இருப்பது, இது பயிற்சியா படையெடுப்பா என்பதை பிரித்தறிய முடியாதவாறு விவகாரம் இருப்பதாகவும் அவர் கூறுகின்றார். ஒன்றல்ல இரண்டல்ல பதினேழு புள்ளிகளில் எதிரிகளினுடைய ஆக்கிரமிப்பு கடை விரிப்பதாக அவர் குறிப்பிடுகின்றார். சீன கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய ஊடகமாகிய குளோபல் டைம்ஸ் இது பற்றி நீண்ட கட்டுரையை இன்று எழுதியிருக்கின்றது. நாங்கள் ஒருபோதும் தைவானை விட்டுக் கொடுக்க மாட்டோம், அதை எதிரிகளினுடைய கைகளில் கொடுக்க மாட்டோம், தைவான் எங்களுக்கே சொந்தம் என்று எழுதியிருக்கின்றது. எங்கள் நடவடிக்கை தைவானுக்கு எதிராக மென்போக்கில் இருக்காது, கர்ண கடூரமாக இருக்கும் என்றும் தைவானுக்கு பெரும் தண்டனை வழங்குகின்ற ஒரு தாக்குதலாக இருக்கும் என்றும் எழுதியிருக்கின்றது. பிரிவினைவாதிகளினுடைய நாடகம் இனி செல்லுபடியாகாது என்றும் இவர்கள் ஓர் ஒட்டுண்ணிகள் என்றும் எழுதியிருக்கின்றது. தைவான் நாட்டினுடைய முகம் சிரித்த முகம் அல்ல, அது ஒரு கோர முகமே என்று கூறியிருக்கின்றார்கள். தைவான் நாடு நீண்ட இடைவெளிக்கு பின்னதாக மறுபடியும் மரண தண்டனையை அமுல்படுத்த தொடங்கி இருப்பதும் தைவானில் இருந்து சீனாவிற்கு ஆதரவாக வேலை செய்பவர்களுக்கு அது பெரும் சவுக்கடியாக இறங்கி இருக்கின்ற நிலையில் தைவான் முகம் ஒரு கோர முகம் என்று சீனா வர்ணித்திருக்கின்றதா தெரியவில்லை. அமெரிக்கா சீனா செய்கின்ற செயல் தைவானை மட்டமாக கருதும் ஒரு மேட்டிமைத்தனம் கொண்டதாக இருப்பதாகவும் தைவான் நீரிணை பகுதியில் இருக்கின்ற அமைதியை குலைக்கும் செயல் என்றும் சீனாவினுடைய நிபுணத்துவ பற்றாக்குறையினுடைய அடையாளம் என்றும் அமெரிக்க படைத்துறை கூறியிருக்கின்றது. சீனா நூற்றி நாற்பது கோடி மக்களை கொண்ட நாடு, தைவான் இரண்டு தசம் மூன்று கோடி மக்களை கொண்ட ஒரு நாடாக இருக்கின்றது. ஆனால் முன்னர் அமெரிக்க அதிபர் ஜோ பைடன் எண்பது வரையான அணுகுண்டுகளை தாங்கிய போர்க்கப்பலை பசிபிக் பிராந்தியத்திற்கு அனுப்பியிருந்தார். தைவான் மீது தாக்குதல் நடத்துமாக இருந்தால் எதிர்த்தாக்குதலை நடத்தலாம் என்று கூறியிருந்தார். ஆனால் இப்போதைய டொனால்ட் ட்ரம்பினுடைய பாணியிலே அவர் சீனாவுடனான ஒரு யுத்தத்தை தைவானுக்காக செலவிட்டு போரிடக்கூடிய ஒரு சூழ்நிலையில் இல்லை. அவரை பொறுத்த வரையில் கிரீன்லாந்து தீவையே தான் கைப்பற்றிக் கொள்ளலாம் என்கின்ற இடத்தில் இருக்கும் ஒருவர் தைவானை கைப்பற்றக்கூடாது என்று சீனாவிற்கு சொல்வதற்கான வலுவை இழந்திருக்கின்ற இந்த பலவீனமான நேரமும் அமெரிக்காவும் ரஷ்யாவும் ஒன்றுபட்டு ஐரோப்பா கைவிடப்பட்டிருக்கின்ற ஒரு சர்வதேச அரசியல் சூழலும் சீனாவிற்கு வாய்ப்பான ஒரு தருணமாக மாறியிருப்பதை மறுப்பதற்கு இல்லை. எனவேதான் இந்த பயிற்சியானது திடீரென பாதகமான ஒரு இடத்திற்கு போக மாட்டாது என்று வர்ணிக்க முடியாத சூழ்நிலையில் உலகம் அதை பார்த்து கொண்டிருக்கின்றது. சீனா தைவானை கைப்பற்றி விடுமாக இருந்தால் கைப்பற்றி அதற்கு மேல் பேசுவதற்கு வேறு ஏதாவது இருக்கின்றதா என்றால் எதுவும் இருப்பதாக தெரியவில்லை. ஆனால் தைவானை பொறுத்தவரையில் சீனாவுடன் போரிட்டே மடிவோம் என்று கூறியிருக்கின்றது. தைவானினுடைய நவீன சிப்கள் மிகச்சிறந்த ஏவுகணை வழிகாட்டிகளாக இருப்பதனால் அப்படி ஒரு நிலை வருமாக இருந்தால் சீனாவுடன் மோதுவது என்கின்ற தைவானின் நிலைப்பாட்டிலும் மாற்றமில்லாமல் இருக்கின்றது. எனவே தைவான் விவகாரத்தை பேசி தீர்ப்போம் என்ற கோணத்தில் சீனாவினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் வாங் ஜி கடந்த சில தினங்களுக்கு முன்னர் கூறியது இந்த ஆக்ரோஷத்திற்கு முந்திய ஒரு சொல்லா என்ற ஒரு கேள்வியும் எழுகின்றது. இந்த நிலையில் சீனாவிற்கு எதிரான வரியும் இன்று அமெரிக்காவிடமிருந்து வருகின்றது. அந்த வரிக்கு பதிலடி போல இந்த பயிற்சி அமைந்திருக்கின்றது. அமெரிக்காவினுடைய வரியிலிருந்து தப்புவதற்கு வேறு பல வழிகளை சீனா மேற்கொண்டிருக்கின்றது. இதில் உதாரணமாக பிரேசில் நாட்டில் இருந்து சோயாவை இறக்குமதி செய்ய போகின்றது. அமெரிக்காவிலிருந்து சீனாவிற்கு பெருந்தொகையான சோயா செல்வது கவனிக்கத்தக்கது. இதுபோல கோதுமை, சோளம் போன்றவற்றை பிரேசிலில் இருந்து இறக்குமதி செய்ய போகின்றது. இறைச்சி உணவு வகைகளும் பிரேசிலில் இருந்து வரப்போகின்றது. இந்த பொருட்கள் அமெரிக்காவிடம் இருந்து வேண்டப்படாமல் நிறுத்தப்பட போகின்ற ஒரு சூழ்நிலையை சீன சந்தை உருவாக்க போகின்றது. இது அமெரிக்க பொருளாதாரத்திற்கு மிகப்பெரிய நெருக்கடியாக மாறும். இதற்கு முன்னதாகவே பிரேசில் நாடு அமேசான் காடுகளை எதற்காக எரிக்கின்றது என்ற ஒரு கேள்வி எழுந்தது. பிரான்சிய அதிபர் அதை கடுமையாக எதிர்த்தும் இருந்தார். ஆனால் அமேசான் காடுகளை எரித்ததன் மூலமாக சோயா, கோதுமை போன்றவற்றை பயிர் செய்து சீன சந்தையை நிரவல் செய்வதற்கு இவர்கள் முயற்சி எடுக்கின்றார்களா என்பதும், அதற்காகத்தான் அமேசான் காடுகளை எரித்தார்களா என்பதற்கும் ஏதோ ஒரு தொடர்பு இருப்பது போல இந்த திடீர் ஒப்பந்தம் காணப்படுகின்றது. இன்றிலிருந்து ஐரோப்பாவிலிருந்து பிரிட்டன் நோக்கி பயணிக்கின்ற பயணிகள் ஆறு மாத காலத்திற்கு பன்னிரண்டு யூரோக்கள் எலக்ட்ரானிக் டிராவல்ஸ் ஓதரைசேஷன் என்று கூறப்படுகின்ற இ டி ஏ விசாக்களை எடுக்க வேண்டும் என்று தெரிவிக்கப்படுகின்றது. அதேவேளை சென்ற ஆண்டே கனடா, அமெரிக்கா, ஆஸ்திரேலியா போன்ற நாடுகளுக்கு விசா எடுக்க வேண்டும் என்கின்ற வழமை வந்திருந்தது. இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு ஐரோப்பிய ஒன்றியத்தில் இருந்து இருபத்தி ரெண்டு தசம் ஐந்து மில்லியன் பயணிகள் பிரிட்டனுக்கு சென்றிருந்தார்கள். எனவே சுமார் இருபத்தி மூன்று மில்லியன் ஐரோப்பியர்கள் ஆளுக்கு பன்னிரண்டு யூரோ வீதம் ஆறு மாத கால விசாவுக்கு வழங்க வேண்டிய சூழல் ஏற்பட்டிருக்கின்றது. இது பிரிட்டனினுடைய ஒரு புதிய பயணமாக இருக்கின்றது. இது டியூப் தமிழினுடைய உலக செய்திகளுக்காக டென்மார்க்கிலிருந்து கீசே துரை. வணக்கம் உறவுகளே.